இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறதே ரொம்ப அரிதிலும் அரிதாக ஆகிட்டு இருக்கு. சிறு தானியம் என்கின்ற சிறு வார்த்தை அதை சொல்றதை விட சிறப்பு தானியம் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இயல்பாகவே வந்து இந்த மாதிரியான தானியங்கள் இப்பவும் எளிய மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த எளிய மக்களே நீண்ட காலம் வாழ்ந்துகிட்டும் இருக்காங்க. நம்ம என்னதான் ஓடுனாலும் தேடுனாலும் நாடுனாலும் நம்ம கடைசியில கொண்டு போய் சேர வேண்டிய இடம் நல்ல ஆயுளோட வாழணும் அப்படிங்கிறது தான். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயிலே நம்மளோட ஆயிலை கெடுத்துருது. ஆனாலும் அந்த மாதிரியான இருக்கக்கூடிய இயற்கை மாற்றுப்பட்ட செயற்கை சூழல் இருக்கும் பொழுது ஏழு தானியங்கள் இந்த உலகத்தையே ஆளும். அந்த ஏழு தானியங்களை நம்ம பயன்படுத்தும் போதுதான் வாழ்வியல் மாற்றங்களே வரும். இந்த தானியங்களை வந்து விவசாயிகிட்ட இருக்கக்கூடிய தானியங்களை எப்ப நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு போக முடியும்னா ஒரு சரியான வியாபாரிகளால் மட்டுமே கொண்டு போக முடியும். ஸோ இந்த நிகழ்வு வந்து விவசாயியை ப்ரொமோட் பண்ணக்கூடியதாகவும் விவசாயிகள் மூலமாக இந்த உலகத்திற்கு இது போல சிறந்த விஷயம் தமிழர் உணவாகவே இருக்கு. அதுவும் தமிழர்கள் இது உணவாக மட்டுமல்லாம உணர்வாகவும் வச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். கோயில் வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல காரியம் கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தொடக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையுமே தானியங்களை முன்னிறுத்தி தானியங்களை வச்சுட்டு ஒரு தீபமோ ஒரு விளக்கோ போட்டுட்டு ஒரு மந்திரத்தை சொல்லிதான் அடுத்த கட்ட நிகழ்வையே நம்ம பெரியவங்க செய்வாங்க. ஸோ அதனாலதான் எடுத்த உடனே இந்த விளக்கு போட்டதே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த மாதிரி விளக்கே பரிகார விளக்குன்னு தான் நம்ம பெரியவங்க போடுவாங்க. இப்பவும் மதுரை, திருச்சி போன்ற விவசாயத்தை மட்டுமே முன்னிறுத்தி செய்யக்கூடிய மக்கள் இது போல விளக்குகளை போட்டு சில